ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தாமரையோட நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. இதை பார்த்தா காவியா கவனிச்சிடுறாங்க. இவளுடைய நடவடிக்கை எதுவுமே சரியில்லையே, நிச்சயமும் முடிஞ்சாச்சு, இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம், ரொம்ப நேரம் ஃபோன் பேசுறா, ராத்திரி நேரம் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கா, முகத்தையும் எப்ப பார்த்தாலும் சோகமா வச்சிருக்கா, வெளியே வேற அடிக்கடி போயிட்டு வராளே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் சரின்னு சொல்லிட்டு தாமரை வெளியே கிளம்புது. இவளை ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி காவியா தாமரை போற இடத்துக்கு தாமரையை ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. வழக்கம் போல தாமரை காமேஷ் பிச்சையை பாக்குறதுக்காக கோயிலுக்கு போகுது. கோயிலுக்கு போய் காமேஷ் பிச்சையை பாக்குது. அங்கே காமேஷ் பிச்சை வழக்கம் போல கோட்டு சுட்டெல்லாம் போட்டு கூட பாடி கார்டெல்லாம் வச்சு தாமரை கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, தாமரையை கட்டி பிடிச்செல்லாம் பேச, தாமரை கையை பிடிச்சி பேசன்னு சொல்லி காமேஷ் பிச்சை பேச, காமேஷ் பிச்சை கிட்டையும் தாமரை சிரிச்சு சிரிச்சு பேச, எல்லாத்தையும் பார்த்தா காவியா பாத்துறாங்க. யார் இவன், பார்க்க மொக்க பீஸா இருக்கான், இவ்வளவு கன்றாவியா இருக்கா, ஏஜும் அதிகமான ஆள் மாதிரி தெரியுது, இவன்கிட்ட இவ ஏன் இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுறா, கட்டி பிடிச்சு பேசுறா, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவியாக்கு பார்த்தா ஒண்ணுமே புரியல. ஆனா தாமரை பண்ற எல்லாத்தையுமே பார்த்தா காவியா நோட் பண்றாங்க. இவனை ஏன் இவ இப்படி வந்து பார்க்கணும், சிரிச்சு சிரிச்சு பேசணும், சரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு காவியா பார்த்துட்டு வந்துடுறாங்க. அதே இது மறுநாளும் பார்த்தா தாமரை இதே மாதிரி காமேஷ் பிச்சையை பார்க்க போக சிரிச்சு பேச இருக்கு. இதையும் பார்த்தா காவியா பாத்துறாங்க. அப்ப இவனை வந்து வந்து பாக்குறானா, இவனை இவ காதலிக்கிறான்னு நினைக்கிறேன், அதனாலதான் வீட்டுல ஏற்பாடு பண்ண கல்யாணத்துல இவ விருப்பம் இல்லாத மாதிரி முகத்தை உம்முன்னே வச்சிருக்கா. அப்ப இவனை பிடிச்சு விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா நினைக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தா தாமரை வர்றதுக்கு முன்னாடியே காவியா கிளம்பி வந்துடுறாங்க. கோயிலுக்கு காவியா வரையில பார்த்தா அந்த காமேஷ் பிச்சை இல்ல, கோட்டு சூட்டு போட்ட ஆளே இல்ல, கூட பாடிகார்டு வச்சிருக்கிற ஆளும் இல்ல. சுத்தி சுத்தி பாக்குறாங்க. என்னடா கோட்டு சூட்டு போட்டு இங்கதான் அந்த ஆள் நின்னா, சரியா வர்ற நேரத்துக்கு தானே நம்மளும் வந்திருக்கோம், ஒருவேளை இன்னைக்கு அந்த ஆள் வந்திருக்க மாட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு கோயில் வாசல்லே பார்த்தா காவியா நிக்க, அங்கே பிச்சை எடுக்கிறவங்க பார்த்தா அம்மா தாயே அப்படின்னு சொல்லி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர்கிட்ட பார்த்தா காமேஷ் பிச்சை சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. யோ நீ என்ன கிழிஞ்ச நோட்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி காமேஷ் பிச்சை சண்டை போட, அதை பார்த்தா காவியா கவனிக்க, அங்கே இருக்கிற ஆளை பார்த்ததுமே காவியாவுக்கு சந்தேகம். என்ன இதே மூஞ்சிதான் அன்னைக்கு கோட்டு சூட்டு போட்டு நின்று தாமரை கிட்ட பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கு என்ன காவி ட்ரெஸ் போட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான், என்ன இது ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்க காமேஷ் பிச்சை பக்கத்திலேயே பார்த்தா காவியா போறாங்க. அம்மா அம்மா தாயே காசு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க காமேஷ் பிச்சை கேட்க, காவியாவும் பார்த்தா 500 ரூபா நோட்டு எடுத்து போறாங்க. 500 ரூபாயா, 500 ரூபா போடுறீங்க மேடம், ரொம்ப நன்றி மேடம் அப்படின்னு சொல்லி காமேஷ் பிச்சை சொல்ல, சரி சரி இதெல்லாம் இருக்கட்டும், உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணுமே அப்படின்னு சொல்லி காவியா சொல்ல, என்கிட்ட பேசணுமா, என்ன மேடம் பேசணும் அப்படின்னு சொல்லி காமேஷ் பிச்சை கேட்க, கொஞ்சம் தனியா வரீங்களா அப்படின்னு சொல்லி காவியா கூப்பிடவும் காமேஷ் பிச்சையும் பார்த்தா உடனே வராரு. என்ன மேடம் எதுக்காக நீ வர சொன்னீங்க? 500 ரூபா போட்டிருக்கீங்க, இதுவரை இங்க பிச்சை எடுத்ததுல யாருமே 500 ரூபாலாம் போட்டது கிடையாது அப்படின்னு சொல்லி காமேஷ் பிச்சை சொல்ல, சரி சரி இந்த பொண்ணை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவியா பார்த்தா போன்ல தாமரையோடைய போட்டோவை காட்டுறாங்க. தாமரை போட்டோவை பார்த்ததுமே காமேஷ் பிச்சை கண்ணு மொழி பார்த்தா அங்கிட்டு இங்கிட்டு நகருது. என்ன இந்த பொண்ணை தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், அது வந்து இவங்க யாரு அப்படின்னு சொல்லி காமேஷ் பிச்சை கேட்க, ஏய் நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, இந்த பொண்ணை தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி காவியா கேட்க, தெரியாது, இந்த பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லி காமேஷ் பிச்சை கேட்க, ஓங்கி கண்ணத்தை சேர்த்து பார்த்தா காவியா ஒரு அறை விட்டுறாங்க. ஏண்டா டேய் இவளை உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்க, தெரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் பிச்சை சொல்ல, நீயும் இந்த போட்டோல இருக்கிற பொண்ணும் தினமும் கோயில பார்த்து பேசிக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அந்த பொண்ணு கிட்ட பேசல என்னன்னா கோட்டு சுட்டெல்லாம் போட்டு கூட பாடி கார்டெல்லாம் வச்சிருக்க, இப்ப என்னன்னா கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க, என்னடா உன் மோட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், மோட்டிவ் எல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் பிச்சை சொல்ல, நீ இப்ப சொல்ற இல்ல போலீஸ்க்கு போன் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், ஐயோ போலீஸா, அம்மா போலீஸுக்கெல்லாம் போன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் பிச்சை சொல்ல, சொல்லு உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா காவியா கேட்க, என் பேரு காமேசு பிச்சை அப்படின்னு சொல்லி காமேஷ் பிச்சை சொல்லவும், சரி நீ எதுக்கு இவ கூட தினமும் கோயில்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, அதுவும் அவளும் நீயும் கட்டி பிடிச்சு பேசுறீங்க, அவ உன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறா, என்ன உங்களுக்குள்ள நடக்குது அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், அது வந்துமா நானும் தாமரையும் உசுருக்கு உசுரா காதலிக்கிறோம் அப்படின்னு சொல்லி காமேஷ் பீச்சை சொல்லவும், காவியாக்கு பார்த்தா சிரிப்பு தாங்கல. என்ன சொன்ன என்ன சொன்ன, நீயும் இவளும் காதலிக்கிறீங்களா, என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், அடா ஆமாமா நானும் தாமரையும் உசுருக்கு உசுரா காதலிக்கிறோம் அப்படின்னு சொல்லி காமேஷ் பீச்சை சொல்லவும், அவ உன்னை காதலிக்கிறாளா, இதை நான் நம்பவா அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், ஆமாமா அதுதான் உண்மை, சரி அவ முன்னாடி கோட் சுட்டெல்லாம் போட்டிருக்க, இப்போ உட்காந்து பிச்சை எடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், அம்மா இதுதாம்மா என் குல தொழிலே, நான் பிச்சை எடுக்கிறவன் தாம்மா, கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுக்கிறவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் பிச்சை சொல்லவும், அப்ப அவ முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், ஆமாமா என்கிட்ட ஒரு அம்மா வந்தாங்க, அவங்க வந்து காசெல்லாம் கொடுத்தாங்க, கொடுத்து அந்த பொண்ணுகிட்ட இந்த மாதிரி கோடீஸ்வரன் மாதிரி நடிக்கணும், நீ நடிச்சேன்னா அவ உன்னை காதலிச்சிருவா, நீ அவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா நீ அமைச்சர் வீட்டு மருமகன் ஆயிரலாம், நான் சொல்றதெல்லாம் நீ செய்யணும், அப்படி செஞ்சேனா உனக்கு நான் பணம் தரேன்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. அந்த அம்மா சொன்னதுனாலதான் நான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் நடிக்கத்தான் வந்தேன், ஆனா தாமரையை பார்த்ததும் தாமரை மேல எனக்கு உண்மையிலேயே காதல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி காமேஷ் பீச்சு சொல்லவும், யார் உன்னை இப்படிலாம் பண்ண சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், அந்த அம்மா பேரு ஈஸ்வரி, கூட அவங்க பொண்ணு வந்தாங்க, பேரு சித்ரான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி காமேஷ் பீச்சை சொல்லுவோம். ஈஸ்வரி சித்ராவா, எது இந்த போட்டோல இருக்கிறவங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவியா பார்த்தா வேகமா ஈஸ்வரி சித்ராவுடைய போட்டோ காட்டுறாங்க. ஆமாமா ஆமா, இத்தனை பேர் போட்டோவையும் உங்க போன்லயே வச்சிருக்கீங்களே, இவங்கெல்லாம் யாரு, உங்களுக்கு சொந்தக்காரவங்களா அப்படின்னு சொல்லி காமேஷ் பிச்சை கேட்க, ஆமா இவங்கெல்லாம் எனக்கு சொந்தக்காரவங்க தான். இப்ப நீ என்கிட்ட சொன்னத நாளைக்கு நீ வீட்டுக்கு வந்து என்னுடைய மாமனாரு அமைச்சர் ராஜாங்கத்துக்கிட்ட வந்து நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி காவியா சொல்லவும், என்னது அமைச்சர் வீட்டுக்கு வரணுமா, இல்ல இல்ல என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் பீச்சை சொல்லவும், மறுபடியும் பார்த்தா கண்ணத்தை சேர்த்து ஓங்கி காவியா ஒரு அற விடுறாங்க. டேய் நீ பண்றதே ஃப்ராடுத்தனம், நீ பண்ற வேலை எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் தெரியுமா, உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீ எத்தனை வருஷம் ஜெயில இருக்கணும் தெரியுமா, ஒரு பொண்ணை பொய் சொல்லி ஏமாத்தி நாடகம் நடத்தி காதலிச்சு அவளை கல்யாணம் பண்ற ஸ்டேஜுக்கு வேற வரப்போற, உன்கிட்ட நான் இவ்வளவு தூரம் பேசுறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு காவியா காமேஷ் விஜயை மிரட்ட, சரிம்மா நான் வரேன், ஆனா அந்த ஈஸ்வரி அவங்க என்னை எதுவும் செஞ்சிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் பீச்சை கேட்க, அதெல்லாம் அவங்க எதுவும் உன்னை செய்ய மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும், நீ இப்ப என்கிட்ட சொன்ன எல்லா உண்மையும் நாளைக்கு வீட்டுல வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்ற, தாமரைக்கு உன் மேல விருப்பம் இருந்தா அது உங்க பாடு, நீ தாமரைய தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாம், நீ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறேன்னா உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணு, இப்படி நாடகம் நடத்தி ஏமாத்தி உனக்கு அவ மேல காதல் வர வச்சு இந்த வேலையெல்லாம் செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு காவியா அட்வைஸ் பண்ணவும் சரிம்மா அப்படின்னு சொல்லி காமேஷ் பீச்சையும் சொல்லிடுறாரு. உடனே பார்த்தா காவியா வீட்டுக்கு பயங்கரமான கோவத்தோட வராங்க. இவெல்லாம் இன்னும் திருந்தவே இல்லை போலயே, தாமரை மேல கோவம் இருக்கு புரியுது, தாமரை இந்த போசு கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏதோ பிளான் பண்ணான்றதுக்காக இந்த தாமரையோடைய வாழ்க்கையவே சீரழிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பிச்சைக்காரனை அவ தலையில கட்டி வைக்க பாக்குறல, உன்னையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவியா ஈஸ்வரி மேல பயங்கரமா கோபப்படுறாங்க.